அம்மா அம்மா அம்மா. என்னம்மா? இரு, இப்பதான் அடுப்பு பற்ற வச்சு வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் ஆகும் காப்பி ஆகிறதுக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்கே வா. என்னடி இலை எடுக்கும்போது சாந்தி அக்கா சொன்னாங்களே, அதெல்லாம் உண்மையா? எதை கேட்குறவ? இல்லை, என் மாமியார் வீட்டிலேருந்து உன்கிட்ட ஐம்பதாயிரம் கொடுத்து எங்கள் வீடு திறப்புல பண்ண சொன்னாங்களா? அதுவா? ஆமாம். அதுக்கு என்னப்ப? அதையம்மா நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆமாம், உனக்கும் உன் மாமியார் குடும்பனாலே ஆகாது, நீயும் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சரி, வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு தான் சரி அவங்க கொடுத்தாங்கன்னு கொடுத்தேன். அது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா. சொன்னா நீ வாங்கியிருப்பியா? அவங்க காசு கொடுத்து தான் அவங்களோட தயவுல தான் நான் வாழணுன்ற அவசியம் இல்லைன்னு தையாத்தக்கா தையாத்தக்கான்னு குதிப்பேன். அதனால தான் சரின்ட்டு எதுவும் சொல்லலை. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளைக்கு நான் சொல்லிட்டேன். உன்கிட்ட சொன்னா நீ குதிப்பேன்னு தான் உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சேன். என்னது, அவருக்கும் தெரியுமா? அவருக்கும் தெரியும், என்ன நம்ம சுபிக்குட்டிக்கும் தெரியும். ஓஹோ, அப்போ எல்லாத்துக்கும் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியாது. என்ன அடி பண்ண சொல்ற அப்படின்னா, அப்புறம் அவங்க கொடுக்குறாங்க, நீயும் உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதான் சரின்னு வாங்கி கொடுத்தேன். அவங்க கிட்ட சண்டை போட்டு புருஷனை கூட்டிக்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு வீடை கட்டிவிட்டு திறக்கிறதுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவங்க நினைச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க காசு கொடுத்துருப்பாங்க. இப்போ கூட அவங்களுக்கு நம்மளோட தயவு தான் தேவைன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கணும் தான் நீ அந்த காசை வாங்கினிய. ஆட பைத்தியக்காரி, ஏண்டி உனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சு அவங்க செஞ்ச உதவிக்கு நன்றியா இருப்பியா? அதை விட்டுட்டு என்னடி இப்படி பேசுறவ? வேற எப்படி உங்ககிட்ட பேசுவாங்க? நான் நினச்சேன், என்னடா இது, நானே கேட்காம நீ காசை கொண்டு வந்து நீட்டும் போதே நான் கொஞ்சம் சூதாரிச்சிருக்கணும். நான் தான் பைத்தியக்காரி மாதிரி உங்ககிட்ட காசை வாங்கிட்டேன். அதுங்க கொடுத்த நேரமா என்னமோ தெரியல, என்னத்தை நினச்சிட்டு கொடுத்துச்சுங்கன்னு தெரியல. நல்லா இருக்கணும்னு நினச்சி கொடுத்துச்சுங்களா, இல்லை எப்படியோ எக்கேடா கெட்டு போகணும்னு சொல்லி கொடுத்துச்சுங்களான்னு தெரியல. ஒருத்தங்க கூட வராம என் வீட்டு திறப்பு விழாவே நான் இதான் நாஸ்தியா போச்சு.
அடிப்பாவி.
என்னடி இப்படி பேசுறவ? வேற எப்படி பேசுவாங்க? அவங்க கிட்ட உன்னை யார் காசு வாங்க சொன்னது? அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தா நீ என்னையவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. உன்னால கொடுக்க முடிஞ்சா கொடு, இல்லையே இல்லைன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுவிட்டு எதுக்கு நீ அங்கெல்லாம் வாங்கின? நானும் என் புருஷனும் அவங்க கிட்ட வாங்கி கொடுன்னு சொன்னோமா? அவங்க எங்களை எவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பாங்க. அதுங்க கொடுத்த நேரமா நம்ம தெரியல. இந்த மனுஷன் குடிச்சிட்டு புத்தி பேதலிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீயே. ஐயோ அம்மா, நான்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவம்மா, அது கல்லுன்னு எனக்கு பிரிச்சு பார்க்க தெரியாதும்மா. ஏன்னா அந்த அளவுக்கு நான்லாம் வாழ்ந்திருக்கேம்மா. என்கிட்டலாம் சிரிச்சு பேசினா உண்மையா இருக்காங்கன்னு நினைக்கத்தான் தோணும். அவங்க இப்படி பொய்யா நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணாதுமா. இங்க பாருமா, நான் எந்த விஷயத்தை வேணாலும் பொறுத்துக்குவேன். அவங்க கிட்ட காசு வாங்கினதை நான் பொறுத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏண்டி என்னதான் நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொல்றது சரியா தான் இருக்கு பாத்துக்க. அவங்க கொடுக்குற மொய் காசு மட்டும் வேணுமா, இந்த காசு வேண்டாமா? என்னடி இவ்வளோ கேவலம்? அன்னைக்கு கஷ்டம்னு இருக்கும்போது அவங்க கொடுத்த ஐம்பதாயிரத்தை வச்சு தான் நீ வீடு திறப்போலாவே பண்ண. அவங்க கொடுத்த ஐம்பதாயிரத்தை வச்சு தான் இந்த டியூ எல்லாத்தையும் கட்டுன. மறந்துட்டியோ? என்னைக்கும் பழச நினைச்சு பாரு, இப்படி மறந்துட்டு பேசாத. நீ நாளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, உன் வீட்டுக்கு இதே மாதிரி ஒருத்தி வந்தா அப்போ உனக்கு புரியும்.
உன்கிட்ட
போய் நான் இதெல்லாம் பேசுறேன் பாரு, ஏன் புத்திய சொல்லணும். இந்த இப்போ கூட உனக்கு ஒரு கஷ்டம்னு அவங்களுக்கு தாண்டி துடிக்குது, வேற யாருக்குடி துடிச்சது? இப்போ கூட உனக்கு அது புரியல. நீ எல்லாம் என்னைக்கு திருந்தாத ஜென்மம். நான் உன்னையெல்லாம் திருத்த முடியாது, நீ எல்லாம் பட்டு திருந்து. அதுவும் காசு கொடுத்ததே கொடுத்ததோட விட்டாங்கன்னா ஊரு முழுக்க தண்டார் அடிச்சிருக்காங்க என்ன தவிர. இன்னைக்கு அந்த சாந்தியெல்லாம் என்ன அசிங்கப்படுத்தி பேசுறான், அந்த அளவுக்கு ஆக்கி போட்டாங்க. எல்லாம் எங்க அம்மாவை சொல்லணும், என்னையெல்லாம் இது பெத்துச்சா இல்லை தூக்கிட்டு வந்துச்சா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எனக்கு இருக்க விவரம் கூட இதுக்கு இல்லை.
வாங்கம்மா வாங்க.
கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க.
அம்மா, வேற ஒன்றுத்துக்காகவும் கூப்பிடல. உங்கள் பையன் வந்துட்டு ஃபாரின் போகிறோம் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்களை அனுப்ப சொன்னோம். பட் இப்போ வரைக்கும் நோ ரெஸ்பான்ஸு. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் அவங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர்ஸ் எதுவும் இருக்கான்னு கேட்க தான் உங்களை கூப்பிட்டேன்.
இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாதுங்க.
அவரோட நம்பர் தெரியலேனாலும் பரவாயில்ல, உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாரோட நம்பர் இருந்தாலும் கொடுங்க. அவங்கக்கிட்ட நான் பேசி எதா இருந்தாலும் பண்ணுறேன்.
இல்லைங்க, எனக்கு யாரோட நம்பரும் தெரியாதுங்க.
என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, யாரோடைய நம்பரும் தெரியலன்னு? சரி ஓகே, வீட்டு அட்ரஸ்ஸு கொடுத்தாரு. அங்கே வேணா போய் நாங்கள் கேட்டு பார்த்தா எதுவும் தெரியும்ல?
ஏங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கம்மா. உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது பாரமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கம்மா, நான் இப்பயே கிளம்பிடுறேன்.
ஐயோ அம்மா, இங்கே பாருங்க, என்ன வார்த்தை பேசிட்டீங்க? நான் உங்களை வந்து போங்க வைங்கன்னுலாம் சொல்லலை, ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் கேட்டேன், வேற ஒன்றுத்துக்கும் இல்லை.
இல்லைங்கம்மா, வயசான காலத்தில் யாரும் பெற்றவங்களோட மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, எனக்கு தெரியுமா. இப்பயே சொல்லுங்கம்மா, நான் கிளம்பி போயிடுறேன். நான் யாருக்கும் பாரமாலாம் இருக்கலம்மா.
அம்மா அம்மா இங்கே பாருங்க, என்ன இப்படி அழுவுறீங்க? உங்க பையன் ஃபாரின் போறாரு, இந்த மாதிரிலாம் பேசுறீங்க.
என்கிட்ட இதை தவிர வேற எதுவும் கேட்காதீங்க.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இருக்கோம் சரிங்களா? நீங்கள் அழாதீங்க, ஓகே?
இல்லைங்க, உங்களுக்கு எதுனா பாரமா இருக்குன்னா சொல்லுங்கங்க. இங்க பாத்திரம் பண்ண கழுவுறதுனா கூட நான் கழுவுறேங்க.
அம்மா, முதல்ல உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. இப்படி நீங்கள் அழறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா? நீங்கள் உங்களோட பொண்ணாவே என்ன நினச்சிக்கலாம். ம்
இல்லைங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கம்மா.
ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்க அழறதை பார்த்தா ஏதோ தப்பாக இருக்கு. ஏதோ அவங்க பையன் இவங்களை பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கானா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? ம் சரி, என்னன்னு பார்ப்போம். அந்த பொண்ணு வீடு எங்கே இருக்குதுமா?
இங்கே நம்ம வீட்டுக்கு அந்த சைடில் தான் இருக்காங்க. நல்ல குடும்பம். வாய் துடுக்கெல்லாம் எதுவும் பேசவும் மாட்டாங்க. அவங்க உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
அதுவும் எனக்கு கூட இந்த யோசனை இல்லை. இவர் தான் வந்துட்டு அந்த அக்கா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பொண்ணு இருக்காப்பா மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு. இவர் தான் வந்துட்டு சொன்னார், நல்ல பொண்ணு, கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணு, அதுவும் படிச்சிருக்கா வேற. சரி அந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு நம்ம பையனுக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சாரு. அதனால தான் சரி நம்ம கார்த்திக்கு பேசி முடிப்போம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
நான் இதில் என்ன தனிப்பட்ட விதத்தில் சொல்கிறது, எந்த பொண்ணு கிடச்சா போதும், இவனுக்கு கல்யாணம் ஆனா போதும் அப்படின்னு தானே நான் காத்துக்கிட்டு கிடக்கிறேன்.
சரி அப்போ விடுங்க. அவங்க அம்மா வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வேலை ஒன்று வேலை வேலை வேலைன்னு அவங்க அம்மா அப்படியே தான் இருப்பாங்க. என்னைக்கு லீவை போட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு போனதாகவே சரித்திரமே இல்லை. எங்கிட்டு போய் வந்தாலும் சரி கடை கடைன்னு அந்த கடையிலே தான் கிடப்பாங்க. அவங்க அப்பா கடையில் இருப்பார், ஆனால் கொஞ்சம் தண்ணி சாப்பிடுவார். தண்ணி சாப்பிட்டாலும் அவர் பாட்டுக்கு அவர் வேலை உண்டா அவர் உண்டுன்னு இருப்பார். யாருக்கிட்டையும் போய் வம்பு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைலாம் எதுக்குமே போக மாட்டாங்க.
ஓ சரி சரி.
பொண்ணுமே அப்படிதான் அத்தை, ரொம்ப அமைதியான பொண்ணு. சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவள் பாட்டுக்கு இருப்பாள். இத்தனை வயசாகி போச்சு, இன்னமும் இந்த கல்யாணம் காட்சி ம் அப்பா அம்மா பார்க்கும்போது பார்க்கட்டுன்ட்டு அவள் பாட்டுக்கு தான் வேலை ஒன்றுன்னு இருக்கா. அதுவும் இல்லாமல் நான் கூட நிறைய துணிமணியெல்லாம் கொடுத்துருக்கேன், ஏம்மா போட்டுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொடுத்து உதவுனாங்க. இன்றைக்கி அந்த பிள்ளை கை நிறைய சம்பாதிக்குது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. அந்த அளவுக்கு இருக்காங்க. ரெண்டு கடை வச்சுருக்காங்க, சொந்த வீடு ஒன்று இருக்குது. அது அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க.
ஐயோ நகையா நம்ம வீட்டில் இல்லாததா? நம்ம வீட்டில் தான் எல்லாம் கொட்டி கிடக்குது. நம்ம போட்டே கட்டிக்கிட்டு போவோமே. நம்ம புள்ளைக்கு ஏத்தாப்புல இருக்கணும். ஏன்னா இவன் தான் காதலிச்ச பிள்ளையே நினச்சிக்கிட்டு தான் தாடியை வளர்த்துக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தான். நம்ம ஏதோ ஒன்று சொன்னோன்னே இந்த கோச்சிக்கிட்டு ஓடியாந்துட்டான். ஏதோ ஒன்று முடிச்சு விட்டா போதும்மா.
சரியத்த, அப்போ நாளைக்கு பொண்ணு வீட்டுக்கு போவோம். போயிட்டு அங்கே என்ன ஏதுன்னு பேசுவோம். பேசிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். என்ன
ம் சரிம்மா, அப்போ அந்த மாதிரியே பண்ணிடுவோம். கதவை திறந்து போட்டுட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தா ம் குடும்பமே வந்துருச்சா, நீ ஒன்றும் பண்ண முடியாது. சோறுக்குனே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறான் இங்கே. தான் அவன் வந்தான், அடுத்து இவ வந்தா, தான் எடுத்து இவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வருவாங்க. ம் இவங்களுக்கு ஆக்கி போட்டே என் வீட்டு அரிசி பருப்பு காலி ஆயிரும் போல இருக்கு. வாங்கக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ வந்தாச்சு வந்தாச்சு. எப்போ வந்தீங்க? ஆ இப்போதான் இப்போதான்க்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ம்
எங்கே போயிட்டு வர்றீங்க?
அப்படியே போயிட்டு வந்தேன்.
முழங்கால் வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்றீங்க ராத்திரியெல்லாம். பகலில் இப்படி சுற்றுறதுக்கு மட்டும் எந்த வலியும் வரலையோ?
என்ன ஜானகி மாமியாரை போய் அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆனால் நீங்கள் வேறத்த, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது கிளவி பார்க்க தான் இப்படி, ஆனால் சரியான கேடி கிளவி. எங்கிட்டாவது போய் சுற்றிட்டு ஏதாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்து விட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கப்பு சுப்புன்னு இருந்துக்கும். அங்கே பார்த்தா அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணி போடுது. முதல்லலாம் அப்படி இல்லை, இப்போ தான் அந்த மாதிரி.
வயசாயிடுச்சுல்ல, அதனால அப்படி இருக்கும்.
என்னமோ போங்க. ம்.
உங்க மடியில படுத்திருக்கும் போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏய், என்ன சொல்ற தங்கம்?
இல்லைங்க, எத்தனை நாள் உங்களை நான் வெறுத்து ஒதுக்குனேன். ஆனா அப்பெல்லாம் உங்க அருமை புரியலைங்க. என்னை விட்டு நீங்க ஒதுங்கி நிற்கும் போது தான் எனக்காக நீங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைச்சு அதெல்லாம் மனசு கவலையா போச்சுங்க.
இங்க இரு, இப்ப எதுக்கு பழச பத்தி பேசுற? இனி நடக்க போறத மட்டும் பத்தி பேசுவோம்.
இல்லை இருக்கீங்களா? ஆத்தாடி ஆத்தா, இதுல யார் உடம்பு சரியில்லாத ஆளுனே தெரியல. அடடே வா செவந்தி, வா வா. நீ வருவன்னு நினைச்சே பார்க்கல. எங்கம்மா எனக்கு நீ வருவ வருவன்னு பார்த்து பார்த்து அப்புறம் எனக்கே ப கஷ்டமா போச்சு. அதான் நீ வரமாய் தெரியலன்னு நானே கிளம்பி வந்துட்டேன். சரி சரி வா வா. என்னங்க இதுதாங்க செவ்வந்தி. நாங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கும்போது ஒன்றா இருந்தோம். எங்களையெல்லாம் ஒன்றா தான் வெளியே விட்டாங்க.
ஓஹோ, சரி சரி சரி.
நீங்கள் நினைக்கிற மாதிரி என்ன மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டு ஒன்றும் ஜெயிலுக்கு போகல. அவங்க பையன் பண்ண தப்ப தான் பண்ணதான் சொல்லி ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போய் அம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கா.
ஐயோ,
இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, விடு. அட நீ கம்முன்னு இரு. இவங்க ஒரு இடத்து விஷயமா அவங்க பையனுக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை. அதில் அவங்க பையன் அவங்கள ஒரு இது பண்ணிவிட்டான். அதனால அவங்க மா மருமகளும் அவன் பையனும் என் வாழ்க்கை போயிரும், என் பிள்ளைங்க வாழ்க்கை போயிருன்னு சொல்லிட்டு கதறி அழுவும். இவன் நான் தான் அந்த தப்பை பண்ணேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இத்தனை நாள் வந்து எங்கள் கூட ஜெயிலில் இருந்தா. அதுக்கப்புறம் இப்போ தான் எல்லாரும் ஒன்றா வெளியே வந்திருக்கோம்.
அப்ப நீங்க உங்க பிள்ளைங்க வீட்டுக்கு போகலையா?
அட அதை ஏங்க கேட்குறீங்க? ஆனால் பிள்ளைங்க விஷயத்தில் நான்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோங்க. நான் எம்புட்டு தப்பு பண்ணியும் என் பிள்ளைங்க நான் பண்ண புண்ணியத்துக்கா என்னமோ தெரில என்னை இப்பயும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆனால் இவ இவ்வளோ பெரிய உதவி செஞ்சும் நாங்கள் போகிறோம், அவங்க வீட்டில் எங்களை ஏற்றுக்கலை. இவளா வீட்டை விட்டு போ, உன்னால என் பிள்ளைங்க வாழ்க்கை போயிருன்னு சொல்லி துரத்தியே விட்டுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம்.
அட கடவுளே, இப்படியுமா பிள்ளைங்க இருக்காங்க?
இப்படி தாங்க இருக்காங்க.
ஏங்க நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, உங்களுக்காக நாங்க இருக்கோம், சரியா?
எனக்கு என்னண்ணே நம்மளுக்கு இதுக்கப்புறம் என்ன என்னத்தை போய் சேர்த்து வைக்க போகிறோம்? என்ன செத்தா அனாதை பணமாக போயிடாம கூட யாராவது இருந்தால் போதும், வேற எதுவுமே நம்ம யோசிக்கலை.
இங்க பாருங்க, என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க அனாதை அப்படி இப்படின்னு. இந்த உலகத்துல யாருமே அனாதை கிடையாது, எல்லாத்துக்கும் எல்லா உறவும் இருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்கம்மா, மனசு சங்கட்டமா இருக்கு.
அதுக்குன்னு இல்லைங்க, எல்லாரும் இருந்து தூக்கி போடுறது ஒன்று, யாருமே இல்லாமல் நம்ம கிடக்கும்போது யாரோ வழிபோக்கம் வந்து தூக்கி போடுறது ஒன்று இல்லை, அதனால சொல்கிறேன்.
இவ்வளவு பெரிய விஷயத்த நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்கம்மா. ஆனா மனசுதான் கேட்கல. ஆனா கடவுள் ஒருத்தன் இருக்கான், எல்லா நல்லது கெட்டதையும் பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் அவங்களுக்கு உண்டான கூலியை கொடுப்பான். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, சரிங்களா?
முதல்ல தாங்க வருத்தமாக இருந்துச்சு, பையனும் துரத்தி விட்டுட்டான், இனி என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், ஏன் வாழ்க்கையை கூட முடிச்சுக்கோன்னுலாம் நினச்சேன். ஆனால் தங்கத்தோட வந்ததுக்கப்புறம் இந்த ஊர்க்காரவெல்லாம் எங்ககிட்ட அன்பாக பேசுறது வைக்கிறதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த நினப்பே இல்லைங்க.
தங்கம், அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்து கொடு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அட நீ வேற, உள்ள பழமெல்லாம் இருக்கு, இரு எடுத்துட்டு வரேன் சாப்பிடுவேன். அட அண்ணனுக்கு கூட, எனக்கு எதுக்கு?
ஏம்மா எனக்கு அவ்வளோலாம் சாப்பிட முடியாதும்மா, நீங்க சாப்பிடுங்கம்மா.
ஓ சொன்னாலே கேட்க மாட்டீங்க போங்க.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னவா, அப்புறம் அதை இதுன்னு சமாளிச்சு அப்படியே ஓட்டிட்டோமா. இல்லைன்னு வச்சுக்க அன்னைக்குலாம் பெரும் சிரிப்பு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துருச்சு.
ஹை, மாமா வந்திருக்காங்க. மாமா, எப்ப வந்தீங்க?
வாங்கடா தங்க பிள்ளைங்களா, மாமா இன்னைக்கு காலையிலே வந்துட்டேன். நீங்க எல்லாம் தான் பள்ளிக்கூடம் போயிட்டீங்க.
பள்ளிக்கூடம் போலன்னா அம்மா திட்டுவாங்க மாமா, அதான் போயிட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சுதான் லீவ் போட்டிருப்போம்.
அதானே, பள்ளிக்கூடம் போய் படிக்கணுன்ற எண்ணம் இல்லை, லீவை போட்டுட்டு எப்படா சுத்தலான்றது தான் எண்ணம். ஹம், எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு.